வா, இப்போ டைம் என்ன?
டைம் ஒரு 11 மணி இருக்குங்க.
இரு, அப்படியே நில்லு.
சரி, ஓகே.
இந்த கையில ஒரு சின்ன தூக்குவாளி, அந்த கையில
பக்கெட்டு. இதுல வந்து ஒரு 60 பக்கெட்டு தண்ணி.
ஏதாவது சத்தியமும் சிரிப்பு அடக்கவும் இல்லை இந்த கெட்ட.
இத்தனைக்கு காரணம் யாரு? சொல்லுங்க.
யாரு சொல்லு?
நீங்க தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெண்டில் இருக்கும்ல அந்த சாங், என்னது சாங் இல்லை,
அது வந்து இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வாட்டர் பாட்டில் ஒரு 1 லிட்டர் கேன்ல இப்ப வந்து எல்லாருமே ஓட்டை போட்டு சுத்திட்டு தண்ணி வந்து தெறிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஹோல்ஸ் மத்தாப்பு
இந்த இதுல சொல்லுவாங்கல்ல, பிரியமான தொழில் என்ன உனக்கும் பண்ணி தொலையுமா வா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இப்ப வந்து நடந்துட்டு இருக்குது.
அந்த மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்குது.
எங்க அன்னிக்கும் பண்ணணுமாமா. அதனால இந்த எக்யூப்மெண்ட்ஸோட நான் போயிட்டு இருக்கிறேன்.
நான் வந்து பெரிய வாட்டர் பாட்டில் எடுத்து இவங்க வந்து இங்க வருங்க.
அது நான் அப்ப சொன்னேன், ஒரு கப்பு தண்ணி போதாதுங்களா அப்படின்னா, டேக்கெல்லாம் நிறைய போக வேண்டியது இருக்கு, நீ பக்கெட்லயே எடுத்துட்டு பின்னாடியே வா, ஃபாலோ மீனாங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியில்லைன்னு என்ன ஒரு பேச்சு தான் சொன்னேன். சொன்னதுக்காக இவங்க வந்து
கல்லு உழுகிற மாதிரி சத்தம் கேட்கவும் பயந்துட்டேன்.
என்னென்னமோ உழுகுது, கதவெல்லாம் தானா அடைக்குது, வா சீக்கிரம் எடுத்துட்டு ஓடிடலாம். இதான் இந்த லைட் வெளிச்சத்துல எடுக்கலான்ட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன்.
அப்பவே நாயெல்லாம் ஊளை விட்டுச்சுங்க, பயமாகுது.
இந்த லைட் வெளிச்சத்துல எடுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க
நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இவ்வளோ எஃபெக்ட் போட்டு எடுக்கிறோம்.
ஆமாங்க.
கொஞ்சம் ஏதோ
தூங்கிட்டு இருக்கிற தூங்க எல்லா ஊரே அடங்கிருச்சு, தூங்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க வந்து பாருங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கோம்னு.
இங்க பாருங்க, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க,
ஆமா,
ஒருத்தர் கூட இல்லை. யாரோ பேட்டரி பிடிச்சிட்டு போறாங்களே, நம்மளுக்கு முன்னாடி ட்ரெண்ட் எடுத்துட்டாங்களா?
கம்முனு இருங்க. என்னை பார்த்தாங்கன்னா எங்கேயோ இந்நேரத்துல எங்கடா எந்த ஊரே கழுவுற போயிட்டு இருக்கிறேன்னு.
அங்க நில்லு காயத்ரி, சூப்பரா இருக்குது. ஐயோ செமதான். ஓ
நான் உங்களை இப்படி ட்ரெண்ட்ல எடுக்கலான்ட்டு வந்தா நீங்க என்னைய ட்ரெண்ட் ஆக்கி விட்டுக்கிறீங்களா?
திரும்பி நில்லு, இப்படி திரும்பி நில்லு, அப்பதான் உனக்கு கரு கரு நிக்கிற இடத்துல எடுத்தா கொஞ்சம் பயங்கர. அப்பா ஏ 12 மணிக்கு காத்துல துணி ஆடிட்டு
ஓ, நான் அடிதான் சன்ன வந்துட்டு சாப்பிட்டு போறேங்க.
பயமா இருக்கு.
நீங்க வேற பயமுறுத்தாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல தான் எடுக்கலான்ட்டு இருக்கிறோம், பார்க்கலாம் எப்படி வரப்போகுதுன்னு தெரில.
கை வேற வலிக்குதுங்க. பக்கெட்டை வச்சுட்டா.
நான் ஷார்ட்ஸ் போடுறேன், வைங்க வைங்க, ஓரமாக வைங்க சாமி, ஏதாவது வந்து நசுக்கி எடுத்துகிட்டு போகுது பக்கிட்டு அப்புறம்.
ஐயோ ஆமா, அத்தை அப்புறம் நாம தான் திட்டு வாங்கணும்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே.
ஏற்கனவே ஹோல்ஸ் போட்டிருக்குது, எந்த லட்சணத்தில் போட்டிருக்குன்னு தெரில.
இந்த ஏதோ ஒரு வாமனன் நினைக்கிறேன் அந்த படத்துல வந்து this is potato take 1, this is potato take 2 அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க.
ஏ கலராக தெரியுது இவ்வளோ இருட்டுலையுமே, கலராக அழகாக தெரியுது.
அழகா தெரியுதுங்களா? இங்க கலராங்களா லைட்?
பேக்ரவுண்ட் ஃபுல்லாக கருப்பாக இருந்தா நீ இன்னும் ஒயிட்டாக தெரியுற.
எங்க செல்லுல இவ்வளவு தூரம் லைட்டு போட்டுருக்கீங்க, அங்க அதை சொல்ல லைட் தெரியுது, அப்புறம் பிரைட்டா தெரியுமா என்ன ஒண்ணுங்க.
சரி எடுத்துடலாமா?
வாங்க வாங்க.
இந்தாங்க, சொல்லுங்க உங்க ரிவ்யூ சொல்லுங்க.
ஐயோ பயங்கரமா இருந்ததுங்க. ஐயோ
ரோடு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி எப்படி இருந்துச்சு தெரியுங்களா?
ரோடு ஃபுல்லா தண்ணி விட்டுட்டு இருக்கிறேன்.
சொட்டு நீர் பாசனத்துல கூட கொஞ்சம் அதிகமாக தண்ணி.
சிரிச்சு சிரிச்சு வயிறு தாங்க வலிக்குது.
ஐயோ
அது எங்க அண்ணி சுத்துனாங்க பாருங்க ஒரு சுத்து.
இங்க பாருங்க, இந்த படத்துக்கிட்டே போயிட்டேன்.
விட்டா அதை பொத்துட்டே போயிருப்பாங்களாட்டுக்கு.
இங்க நின்று சுத்த ஆரம்பிச்சு இங்க வந்துட்டேன்.
ஒரு சுத்துக்கு ஐயோ என்னமோ முடியல.
ஐயோ,
ட்ரெண்டிங்ல இருக்கும் போதே பண்ணிடலான்னு பார்த்தா விடுறாங்களா?
ஒன்று கூட நாங்கள் ட்ரெண்டிங்கில் பண்ணதில்ல. முடிஞ்ச கடைசியில் இத்து இத்து போய் அது புதஞ்ச கடைசியில் தானே
ஆமா, முடிஞ்சு அதை மறந்துருப்பாங்க. புதஞ்சு போனதுக்கப்புறம் நாங்க பண்ணிட்டு இருப்போம்.
நாங்கள் ரெண்டு பேரும் சுத்துறது போட்டு காட்டு. காயத்ரி அந்த சுவிட்சு போட்டால் பொம்மை சுத்துமில்ல, அது மாதிரி கிட கிட கிட.
தயவு செஞ்சு அதை மட்டும் போட்டுறாதீங்க.
நீ கூட பரவாயில்ல, நான் இங்கே சுற்றிட்டு இங்கே போயிட்டேன். எனக்கு அதை பார்த்தோன்னே சிரிப்பு வந்துச்சு. மேலே அண்ணா, நீ மேலே பார்க்கல, நான் அண்ணா அந்த மாதிரி என்ன திருண்டு வருது.
ஐயோ சார். அதான் நான் அப்போ சொன்னேன்லங்க, நான் ஹோல்ஸ்
ஒருவேளை நல்லா, ஒருவேளை பெரிய பெரிய ஹோல்ஸாக போட்டிருக்கணுமோ,
பெருசு பெருசா போட்டாங்கன்னா ஒரே அமுத்துல தண்ணி முடிஞ்சு போயிரும்.
அதைத்தான் யோசிச்சுட்டு தான் நான் சின்ன சின்னதாக போட்டேன். நீமா கச்சா முச்சான்னு குத்திட்டு இருக்கிறீங்க.
நிறைய வரணும்ல, விரலே வலிக்குதுங்க. இப்போ அமுத்தி பார்க்கலாம் இருங்க. இந்த ஒரு ரவுண்டு
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எடுத்து முடிச்சுட்டு
எப்படியும் இன்னொரு ஒரு மணி நேரத்துல முடிச்சிருவோம்.
ஷார்ட்ஸ் நல்லா வந்து அப்லோடு பண்ணுவேன், இல்லைன்னு பண்ண மாட்டேன். மான மரியாதையெல்லாம் போயிரு.
ப்ளூ பர்ஸ் மட்டும் வரும் பாத்துக்கோங்க. ப்ளூ பர்ஸ் மட்டும் வரும்.
ஏங்க இத்தனை வீடியோ போட்டீங்களே, ஒரு வீடியோலாவது எப்படி ஹோல்ஸ் போடுறதுன்னு ஒருத்தர் கூட சொல்லவே இல்லை. ஏங்க காயத்ரி?
ஆமா, இப்போ சொல்லியிருந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குங்க.
ம்
ஐயோ, இது என்ன இன்னுமே பக்கம் வரலையே, வந்துடுச்சு.
ஓகே போடு.
உலகமே சுத்திட்டு வர மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்து ரோட்டை நனைச்சாதான் நாங்கள் மிச்சம். பாருங்க எந்த அளவுக்கு நனைச்சி வச்சிருக்கோன்ட்டு.
வீடியோ வரவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னமோ
வீடியோலாம் வந்துச்சுங்க, வாட்டர் கேன்ல தான் தண்ணி.
சரியில்லையா என்ன, ஹோல்ஸ் போட்டது சரியில்லையான்னு தெரியல.
ஆமாங்க,
புஷ், அந்த புஷ்வானா மழையில் நனைஞ்சா புஷ்ஷுன்னு போன மாதிரி போய் ஸோ சேடாக வீட்டுக்கு கிளம்புறேன்.
அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நனைச்சாதான் மிச்சம். ஆமாங்க. சரி, நாங்கள் எடுத்த எல்லாத்தையுமே ப்ளூ பர்ஸாக உங்களுக்கு போட்டு விட்டுறோம். எல்லாம் ட்ரெண்டு வந்து நல்லா தண்ணி ஊற்றி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இப்படி தொசுன்னு போனது உங்களுக்கு போடுறோம், பார்த்துக்கோங்க.
ஒரு சுத்து கூட நல்லா வரல.
ஆமாங்க, அமுத்தும் போது ஃபஸ்ட்டு இதில் நல்லா தண்ணி ஃபோர்ஸாக வந்துச்சு.
வாட்டர் பாட்டில் சரியில்லையோ.
ஆமாம், சரி விடுங்க. இதுக்குன்னு 1 லிட்டர் வாட்டர் can நாளைக்கு அண்ணனை வாங்கிட்டு வர சொல்லி பண்ணி பார்க்குறோம். ஒன்ஸ் மோர் கண்டிப்பாக.
எடுத்தோம்னா உங்களுக்கு வீடியோ போடும்.
ஓகே, போகலாமாங்க.
ம்.